ஆண்டவரும் உலக இரட்சகருமாய் இருக்கிற இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் LOGIM TV வழங்கும் ஆட்டுக்குட்டியானவரின் சத்தம் என்கின்ற இந்த நிகழ்ச்சிக்கு உங்கள் யாவரையும் நாங்கள் அன்போடு கூட வரவேற்கிறோம். நாம் யாவரும் நாம் இருக்கிற இடத்தில் நம்முடைய கண்களை மூடி நாம் ஜெபிப்போம். பரிசுத்தமுள்ள எங்கள் பிதாவே, சர்வ வல்லமை உள்ள ஆண்டவரே, இந்த நல்ல நாளுக்காக நேரத்திற்காக கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இந்த நாளிலும் எங்களோடு பேசும் உம்முடைய சத்தத்தை கேட்க உம்முடைய சமூகத்திற்கு வந்திருக்கிறோம். எங்கள் இருதயத்தையும் எங்கள் செவிகளையும் உம்முடைய சத்தம் திறக்க அர்ப்பணிக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். பிரியமானவர்களே, பரிசுத்த வேதாகமத்திலே எபிரேயர் பதிமூன்றாம் அதிகாரம் பதினாறாவது வசனத்தை நான் வாசிக்கிறேன். நன்மை செய்யவும் தான தர்மம் பண்ணவும் மறவாதிருங்கள், இப்படிப்பட்ட பலிகளின் மேல் தேவன் பிரியமாய் இருக்கிறார். எனக்கு அன்பானவர்களே, நம்முடைய தேசம், நம்முடைய தேசத்தினுடைய மாநிலங்கள், நம்முடைய தேசத்தினுடைய மாவட்டங்கள் எப்பொழுதெல்லாம் இயற்கை பேரிடரினால் பாதிக்கப்படுகிறதோ, ஜனங்கள் வாழ்வாதாரத்தை இழந்து தவிக்கிறார்களோ, அது புயலாக இருக்கலாம், வெள்ள மழை காலத்தில் வரக்கூடிய வெள்ளம் சூழ்ந்த நிலைமையாக காணப்படலாம், பூமி அதிர்ச்சிகளாக காணப்படலாம், இன்னும் சொல்லிக்கொண்டே போகலாம். எப்பொழுதெல்லாம் மனிதர்கள் பேரிடருக்குள் ஆகிறார்களோ அப்பொழுதெல்லாம் நம்மை சுற்றிலும் இருக்கிற மாவட்டங்கள், மாநிலங்கள், தேசங்களிலிருந்து பாதிக்கப்பட்ட மக்களுக்கு உதவிக்கரம் நீட்டுகிறதை நம்மால் பார்க்க முடிகிறது. அந்த மக்களுக்கு தேவையான உணவு, அந்த மக்களுக்கு தேவையான உடை, அந்த மக்களுக்கு அத்தியாவசியமாய் தேவைப்படக்கூடிய எல்லா பொருட்களையும் ஒரு மனிதனோ அல்லது மற்றவர்களோ இணைந்து சேகரித்து அந்த நிவாரண பொருட்களை கொண்டு போய் செலுத்துகிறதை நாம் பார்க்கிறோம். எல்லாவற்றையும் இழந்து நிர்கதியாய் முகாம்களில் இருக்கக்கூடிய பிள்ளைகளுக்கு நாம் கொடுக்கிற ரொட்டி துண்டுகளோ, நாம் கொடுக்கிற மாற்று வஸ்திரங்களோ, நாம் கொடுக்கிற போர்வை அல்லது பெட்ஷீட் அல்லது ஒரு வேளை ஆகாரம், இரண்டு வேளை ஆகாரம், மூன்று வேளை ஆகாரம், இப்படிப்பட்ட காரியங்கள் அவர்களுக்கு மிகுந்த ஆறுதலை கொடுக்கக்கூடிய ஒன்றாக காணப்படுகிறது.
பரிசுத்த வேதாகமம் மிக தெளிவாய் சபைகளுக்கு அங்கே பவுல் குறிப்பிடுகிறதை நாம் பார்க்கிறோம். தான தர்மம் பண்ணவும் மறவாதிருங்கள். இப்படிப்பட்ட பலிகளின் மேல் ஆண்டவர் பிரியமாயிருக்கிறார். ஆண்டவருக்கு பிரியமான ஒரு பலி என்ன என்று சொன்னால், நன்மை செய்வதும் தான தர்மங்களை பண்ணுவதும். ஒருவேளை நம்முடைய வீடுகளுக்கு அருகாமையிலே வந்து வெள்ள நிவாரண நிதி கேட்கிறோம், அல்லது உங்களுடைய பழைய வஸ்திரங்களை கேட்கிறோம், உங்களால் இயன்றதை கொடுங்கள் என்று சொல்லும்போது இயேசு கிறிஸ்துவை ஆராதிக்கிற, இயேசு கிறிஸ்துவை பின்பற்றுகிற நாம் சந்தோஷமாய் மகிழ்ச்சியோடு நம்மிடத்தில் என்ன இருக்கிறதோ அதை நம்முடைய சகோதரர்களுக்கு பகிர்ந்து கொடுக்க கர்த்தர் நமக்கு கிருபை தருவாராக. இப்படிப்பட்ட பலிகளின் மேல் ஆண்டவர் பிரியமாயிருக்கிறார். ஒருவேளை அப்படி கேட்கிற பிள்ளைகளை நாம் எள்ளி நகையாடுவதோ கடினமான வார்த்தைகளை பேசுவதோ மிகவும் தவறான ஒரு காரியம். ஆகவே நாம் அப்படி இல்லாமல் நம்மிடத்தில் கேட்டாலும் நம்மிடத்தில் கேட்காவிட்டாலும் நம்மால் என்ன உதவி செய்ய முடியுமோ அதை நம்முடைய தேசத்தின் சகோதரர்களுக்கு செய்ய இந்த நாளிலே நாம் அர்ப்பணிப்போம். அப்படி செய்கிற அந்த பலிகளின் மேல் ஆண்டவர் பிரியமாயிருக்கிறார். அப்படி இனி வரக்கூடிய நாட்களிலே என்று சொன்னால் பேரிடருங்கிறது எப்படி வரும் நமக்கு தெரியாது. ஆனாலும் நாம் மற்றவர்களுக்கு நன்மை செய்யவும் தான தர்மங்களை பண்ணவும் நாம் நம்மை அர்ப்பணிப்போம். அந்த பலிகளில் கர்த்தர் பிரியமாயிருக்கிறார். ஜெபிப்போமா? நல்ல ஆண்டவரே, நானும் இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்கிற என் அன்பு சகோதர சகோதரிகளும் எங்கள் தேசத்தில், எங்கள் மாநிலத்தில், எங்கள் மாவட்டத்தில், மற்ற நாடுகளிலே ஆண்டவரே இயற்கை பேரிடரினால் வாழ்வாதாரத்தை ஆண்டவரை இழந்து, உறவுகளை இழந்து நிற்கதியாய் முகாம்களிலே தங்க வைக்கப்பட்டிருக்கிற பிள்ளைகளுக்கு நாங்களும் உதவிக்கரம் நீட்ட எங்களை அர்ப்பணிக்கிறோம். ஆண்டவரே, எங்களுடைய விசுவாசம் கிரியுள்ள விசுவாசமாய் இருக்க எங்களை அர்ப்பணிக்கிறோம். அப்படிப்பட்ட பலிகளின் மேல் நீங்க பிரியமா இருக்கிறீங்கன்னு நாங்கள் கற்றுக்கொண்டோம். உமக்கு பிரியமான பலிகளை செலுத்துகிற தேவனுடைய பிள்ளைகளாய் நாங்கள் மாற எங்களை அர்ப்பணிக்கிறோம். ஆசீர்வதியும் வழி நடத்தும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் நல்ல பிதாவே, ஆமென். எனக்கு அன்பானவர்களே, இந்த வீடியோ மூலமாய் நான் சிறப்பான நன்றி கூற சிலருக்கு கடமைப்பட்டிருக்கிறேன். யாரெல்லாம் இந்த கேரள மாநிலத்திலே மூன்று கிராமங்கள் முற்றிலுமாய் சிதைக்கப்பட்டு அநேகர் மரித்த போது பல லட்சங்களை அள்ளி கொடுத்த ஒவ்வொருவருக்காகவும் நான் ஸ்பெஷல் thanks சொல்றேன். குறிப்பாக ஆண்டவருடைய பிள்ளைகள் நாமும் அதிகமாய் செய்ய கடமைப்பட்டிருக்கிறோம் என்பதை மனதில் வைத்துக் கொள்வோம். நம்மால் இயன்ற உதவிகளை மற்றவர்களுக்கு செய்வோம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பார். God bless you.